சபாநாயகருக்கு எதிராக விரைவில் நம்பிக்கையில்லா பிரேரணை என்பதான ஒரு செய்தினையும் வீரகேசரி பத்திரிகை முதற் பக்கத்தில் தந்திருக்கிறது. அஜித் பி பெரேரா எம்பி தெரிவிப்பு, பதவிக்கு தகுதியற்றவர் எனவும் விசனம் என்பதாகவும் அதற்கு உபத்தலைப்பட்டிருப்பதையும் நாங்கள் காணலாம். பல்வேறு முக்கியமான விடயங்களை சுட்டிக்காட்டி அவர் நேற்றைய தினம் சபையில் முன்வைத்து பேசியிருக்கின்றார். குறிப்பாக நிலையற் கட்டளையின் பிரகாரமே பாராளுமன்றத்தின் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுகின்றன. ஏதேனும் விடயம் பற்றி சபையில் அறிவிப்பு விடுத்ததன் பின்னர் அந்த விடயத்தை மீண்டும் அறிவிக்கும் வழக்கம் கிடையாது. நிலையற் கட்டளை எழுபத்தாறில் ஒன்று சபாநாயகர், பாராளுமன்ற உறுப்பினர்கள் உட்பட ஒட்டுமொத்த பாராளுமன்றத்துக்கும் பொருந்தும். பாதுகாப்பு பிரதி அமைச்சருக்கு எதிராக கொண்டு வந்த நம்பிக்கையில்லா பிரேரணை சபாநாயகர் உரிய காரணிகள் ஏதுமின்றி புறக்கணித்திருக்கிறார். இது தொடர்பில் அண்மையில் அவர் சபைக்கு வெளியிட்ட அறிவிப்பில் காணப்பட்ட குறைபாடுகளை திருத்திக் கொள்வதற்காகவே இரண்டாவது முறையாகவும் அதே அறிவிப்பை அவர் சபையில் வெளியிட்டிருக்கிறார் என்ற விடயத்தினையும் அஜித் பி பெரேரா தெரிவித்திருந்தார்.
Point of order. ගරු කතානායකතුමනි, ඔබතුමා ඔබතුමාගේ නියෝගය එදා ලබා දුන්නා. ඒ නියෝගය මත පදනම් වෙලා තවත්
நிலையற்கட்டளை எழுபத்தாறில் ஒன்று பிரகாரம் ஒரு விடயம் பற்றி இரண்டு முறை அறிவிக்க முடியாது. பாதுகாப்பு பிரதி அமைச்சர் அருண ஜெயசேகரவுக்கு எதிரான நம்பிக்கையில்லா பிரேரணை தொடர்பில் பாராளுமன்ற செயலாளர் நாயக அலுவலகம் சட்டமாதிபரிடம் ஆலோசனை கோரியிருக்கிறது. எனவே எட்டாம் மாதம் இருபதாம் தேதி அன்று சட்டமாதிபர் தனது நிலைப்பாட்டை சபாநாயகருக்கு அறிவுறுத்தியிருக்கிறார். பாதுகாப்பு பிரதி அமைச்சருக்கு எதிரான நம்பிக்கையில்லா பிரேரணையில் எவ்வித சட்ட பாதிப்பும் இல்லை, குற்றவியல் வழக்குகளுக்கு பாதிப்பில்லை, ஆகவே நடவடிக்கை மேற்கொள்ளலாம் என்று சட்டமாதிபர் அறிக்கை சமர்ப்பித்திருக்கிறார். சட்டமாதிபரின் கடிதத்தை நான் சபைக்கு சமர்ப்பிக்கிறேன் என்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டியிருந்தார். சபாநாயகர் பாராளுமன்ற நிலையற்கட்டளையை மீறுவதும் முறையற்ற வகையில் செயற்படுவதும் பாரதூரமான குற்றமாகும். சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன சபாநாயகர் பதவிக்கு தகமையற்றவர், அவரிடம் நடுநிலைமை கிடையாது. பாராளுமன்ற சுயாதீனத்தை அவர் இல்லாதொழித்திருக்கிறார். சபாநாயகருக்கு எதிரான நம்பிக்கையில்லா பிரேரணையை வெகு விரைவில் சபைக்கு கொண்டு வருவோம் என்பதாக அஜித் பி பெரேரா சுட்டிக்காட்டி பேசியிருந்ததையும் இன்றைய தினம் பத்திரிகைகள் பிரதானமாக தந்திருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது.
ඒ මත පදනම් කරලා තමයි මේක තියෙන්නේ. නමුත් ඔබතුමා ළඟ තියෙන මේ කාරණා.